உயிர் போனாலும் உறவே வருகின்றது. வாரி தருவதும் உறவுதான், கால் வாரி விடுவதும் உறவுதான், பேருக்கு நீரும் உறவுதான்.
ஏய் பாண்டியம்மா, ஏய் திருட்டு சிரிக்கி எப்படி போறா பத்தியா? ஏன் நில்லடி. ஏங்க வேலையும் தேட தேவையில்ல, ஒண்ணும் தேட தேவையில்ல, வாங்க வீட்டுக்கு இப்பவே போலாம். இந்த விஷயத்தை ராசாத்தியா கிட்ட சொல்லி அந்த பாண்டியம்மாவை உண்டுலன்னு பண்ணணும். இவ என் கூட பிறந்தவன் நினைச்சாலே என் வயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியுதுங்க. சீக்கிரம் வாங்க போவோம்.
வசந்தி, இப்ப நீ எதுக்கு இந்த மாதிரி கோவப்படுற? நீ கோவப்படுறதுல ஒன்னும் ஆக போறது கிடையாது.
என்னது ஒண்ணு ஆக போறது இல்லையா? இல்லங்க, இவள உண்டுலன்னு பண்ணாதான் என் மனம் ஆறும். ஏங்க அடுத்தவ புருஷனுக்கு ஆசைப்படுற இவ நாளைக்கு என் தலையிலேயே கை வைக்க மாட்டான்னு என்னங்க நிச்சயம் இருக்கு? பாவங்க ராசாத்தி அக்கா, இப்படி நம்ம கண்ணு முன்னாடி அநியாயம் நடக்கிறத பார்த்துட்டு எப்படிங்க அமைதியா இருக்க முடியும் என்னால? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஆயிரமே இருந்தாலும் அவர் உங்க அண்ணன் இல்லையா? அதனாலதான் ஆம்பளைக்கு ஆம்பளை தொட போறீங்களா? அப்ப இந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அப்படிதானே?
ஏய் என்னடி என்னைய பார்த்து இப்படி கேள்வி கேக்குற? நான் எதுக்கு உன்னை அமைதியா இருக்க சொல்றேன்? இந்த விஷயத்த ராசாத்தி மைனிக்கிட்ட எந்த காரணத்தை கூட நீ சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாதா? என்ன மனுஷா நீ? உனக்கு அறிவு குருவு எங்கேயாவது இருக்கா? நடு ரோடுன்னு கூட பார்க்க மாட்டான், வாய்க்கு வந்தபடி பேசிடுவான் பாத்துக்க.
ஏய் உனக்குதான் புத்தியே கொஞ்சம் கூட இல்ல, மண்டை முழுக்க களிமண்ணு. பாவண்டி மைனி எவ்வளவு பிரச்சனை இதை தாங்குவாங்க? ஏதோ அண்ணன் இன்னைக்கு வந்துருவாரு நாளைக்கு வந்துருவாருன்னு நம்பிக்கையில காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் உன் புருஷனும் பாண்டியம்மாவும் ஒன்னா கை கொத்துக்கிட்டு வண்டியில ஜோடியா போறாங்கன்னு சொன்னா அவங்க நிலைமை என்ன ஆகும்? கண்ணால பாக்குற நம்மளாலேயே தாங்க முடியல. இந்தா அவங்களோட புருஷன்டி.
நீ சொல்றது 100க்கு ஒரு வார்த்தை உண்மைதாயா. கண்ணால பார்த்தா என்னாலேயே தாங்க முடியலையே. அந்த அக்கா பாவம் என்ன செய்யும்? இந்த விஷயத்தை கேட்டுச்சு உசுரே விட்டுடும்.
புரியுதா? இங்க பாரு, இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும். இவங்க இப்படி எல்லாம் போறது வரதெல்லாம் வீட்டுல இருக்கிற யாருக்கும் தெரியாமல இருக்கும்.
அதானே, இல்ல அதானே கேக்குறேன், அது எப்படி தெரியாம இருக்கும்? உன் பெரியம்மாவுக்கோ உன் தங்கச்சி தங்கமயிலுக்கோ எப்படி தெரியாம இருக்கும்?
உன் அண்ணனுக்கும் தெரிஞ்சுதானே இருக்கும்.
ஏன் அண்ணனை விடுங்க, அவன் தான் ரெண்டு பேரையும் எப்படியாவது சேர்த்து வைக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கானே. அவனுக்கு தெரிஞ்சா என்ன, தெரியாட்டி என்ன? உன் பெரியம்மா கூட சரி வயசான கிழவி ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு அப்படி இப்படி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த தங்கத்துக்கு புத்தி எங்கங்க போச்சு? மைனிக்கிட்ட தான் இதை சொல்லக்கூடாது, தங்கத்துக்கிட்ட இதை பத்தி கேட்கலாம்ல? நானே நல்ல நாக்க புட்டுக்கிற மாதிரி கேட்கலாம்ல?
தாராளமா கேளு. தங்கமயிலுக்கிட்ட ஏமா இப்படி எல்லாம் நடக்குதே, இத பாத்துக்கிட்டு நீ ஒருத்தி சும்மா இருக்கியே, உனக்கு இந்த மாதிரி எல்லாம் நடந்தா நீ இருப்பியான்னு நல்லா கேளு. அதை உனையே கேட்க வேணாம்னு சொல்லல. ஆனாலும் இந்த விஷயத்தை நாம இப்படியே கண்டும் காணாத மாதிரி விடக்கூடாது வசந்தி.
என்னதான் பண்றது? இவளை எப்படிதான் விரட்டுறது? கூட பிறந்தவளா போயிட்டா, இல்லனா கொண்ட முடிய அத்து போடுன்னு துரத்துடுவேன். என்னால எதுவும் செய்ய முடியலையேங்க. ஒரு குடும்பத்தை நாசமாக்கறேன்னு தெரிஞ்சும் நான் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கனே. நாலு பேர் அப்ப இந்த விஷயம் எனக்கும் தான் தெரியும், இதுக்கு நானும் தான் உடந்தேன்ல நினைப்பாங்க.
ஏண்டி நீ உன் மனசுல அப்படி ஒரு எண்ணம் இருந்தா தானே நீ அதுக்கு பத்தி கவலைப்படணும். நீ நல்லது தானே நினைக்கிற, அப்ப எல்லாம் நல்லபடியா நடக்கும். இப்ப உன் அக்கா கிட்ட போய் நாம எதுவும் பேசினா இருக்கிற பிரச்சனையில எண்ணெயை ஊத்தி எரிய விடுற மாதிரி. இங்க பாரு, பேசாம கண்ணும் கண்ணும் காதும் காதும் வச்ச மாதிரி உன் அக்காவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து முடிச்சு விட்டுடலாம்.
ஆமா, மாப்பிள்ளைய பார்த்து முடிச்சு விடுறாங்க. 40 வயசு தாண்டி நரைச்ச முடியெல்லாம் வெளியே தெரியுது, அவளை யாரு கட்டிப்பா? அதுவும் இல்லாம லேசுப்பட்ட காரியம் இல்ல இவளுக்கு கல்யாணம் முடிக்கிறதுல. பேயுங்க இவ, பண பேயி.
சந்தி, எல்லாம் சொல்ற ஆளுகிட்ட சொல்லி செய்யற விதத்துல செஞ்சா தானா நடக்கும். பேசாம வாயை மூடிக்கிட்டு வா, சரியா? ரொம்ப ஆக்ரோஷப்பட்டு காரியத்தை கெடுத்து விட்டுடாத. நடந்தது உன்னையே என்னையே தவிர யாருக்கும் தெரியக்கூடாது. நீ போயிருந்தா வீடு வீடா உக்காந்து அங்க அவங்கள பார்த்தா இங்க இவங்கள பார்த்தான்னு சொன்ன மாதிரி கேள்விப்பட்ட. அதுக்கு பிறகு இந்த என் அண்ணன் இப்ப பைக்ல போனாரு ஜோடியா, அத மாதிரி என்னையும் நீ ஒரு பொண்ணு இல்ல 4 பொண்ணு கூட பாப்ப.
என்னையா நீ இப்படி பேசுற? அட பாவி மனுஷா, இப்படி சொல்ல உனக்கு எப்படியா மனம் வருது? இப்படி ஒரு எண்ணம் உன் மனசுல இருந்த பிறகு இனி உன் மூஞ்சில கூட நான் முழிக்க மாட்டேன்.
ஏய் ஏய், சும்மா உனக்கு பயம் காட்டணும் தாண்டி சொன்ன. அழகு தேவதையை விட்டுட்டு நான் யாரடி பாப்பேன்? அடியே ஒத்தரசா ஆளு முடிக்காரி.
ஆமா, இதுக்கெல்லாம் ஒன்றும் குறவு கிடையாது. சொல்றதெல்லாம் சொல்லிடுறது, அப்புறம் ஒத்த ரோசா 4 முடின்னு ஐஸ் வைக்கிறது.
சரிடி சரிடி, கோச்சுக்காத. ஐயா, கோவத்துல அப்படியே ரோசா பூ மாதிரி மூஞ்செல்லாம் செவுந்து போயில இருக்கு. நடு ரோடுடி, இங்க நின்னுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசுனா நல்லா இருக்குமா? வா வா, வீட்டுக்கு கிளம்பலாம் வா.
பாரியா ராமசாமி, நீ என்ன வேணா சொல்லிக்க, என்னை எம்புட்டு வேணா கஷ்டப்படுத்திக்க, என்னை அடிச்சுக்க உதச்சிக்க, ஆனா உன் அண்ணங்காரரு தா இப்படி ஊரு சுத்துறாரு பாரு இன்னொருத்தி கூட, அந்த மாதிரி மட்டும் செஞ்சுட்ட அப்புறம் நான் உசுரோடயே இருக்க மாட்டேன் பாத்துக்க.
அது எப்படி உன்னைய விட்டுட்டு நான் இன்னொருத்தி கூட பேசுவேன்? டி, என் அண்ணனும் அப்படிப்பட்ட ஆளு கிடையாதுடி. அவர் பழசெல்லாம் மறந்துட்டாரு, அதனாலதான் இப்படி எல்லாம் இருக்காரு.
பழசெல்லாம் மறந்தாலுமே சரி, உன் ஆழ் மனசுல இருந்து அடி மனசு வரைக்கும் எப்ப பாரு உன் மனசுக்குள்ள வசந்தி வசந்தின்னு ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த எதையும் லப்பு டப்பு லப்பு டப்புன்னு துடிக்கிற மாதிரி என் பேரை எப்பவும் நீ சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
சரிடி சரிடி, வாடி வாடி.
தங்கம் தங்கம், தாங்க சித்த வாமா.
என்ன மல்லே வாசல் நின்று என்ன சத்தம்?
இந்த தங்கம் 2 நாளா வீட்டு பக்கம் வருவா, எதுவும் பிள்ளைகளுக்கு பாரன் மிட்டாய் கொடுக்கலாம்னு பார்த்தேன், வர காணோம், அதை நானே கூப்பிட்டேன்.
ஏமா என்ன நீ பண்றது கொஞ்சமாவது சரியா இருக்கா? அவங்க வீடு தேடி நீ கொண்டு போய் கொடுப்பியா? இங்க இருந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்க.
ஏன் உமாலே? அட்டாட்டாட்டா, சூனா பானா மாமா எப்ப வந்தீங்க பாரில இருந்து? உமாலே மாமா வந்த விஷயத்தையே சொல்லல. வந்ததுல இருந்து அம்மா வீடு அக்கா வீடு தங்கச்சி வீடுன்னு எல்லா இடத்துக்கும் போய்கிட்டே இருந்தாரு, அதனாலதான் தங்கம்.
நல்லா இருக்கியம்மா தங்கம்?
ஆ நல்லா இருக்க மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க? பாரில இருந்து எனக்கு என்னைக்குதான் சேலை எடுத்துட்டு வந்து கொடுப்பீங்கன்னு தெரியல. தங்கம், இந்த முறை உன் மாமா மறக்காம உனக்கு சேலை வாங்கிட்டு வந்திருக்காரு. இந்த அங்க வீட்டுக்கு வந்தா வசந்தி வீடு பக்கத்துல இருக்கு, வசந்திக்கு பிள்ளைகளுக்கு மிட்டாய் மட்டும் தான் கொடுத்தேன், அதனாலதான் உன்னைய கூப்பிட்டு விட்டேன். இந்த அப்புறம் அவ எதுவும் நினைப்பா இல்லையா? அம்மாட்ட பேசிக்கிட்டே நான் உள்ள போய் மிட்டாய் எடுத்துட்டு வரேன். என்ன மாமா இங்க இருந்து காக்கா கலர்ல போனீங்க, அங்க போயிட்டு நல்ல அரவிந்த் சாமி மாதிரி சக்கச்சவேர்னு வந்திருக்கீங்க.
ஏன் தங்கம், நான் என்ன அப்படியே தான் இருக்கேன். நீ தான் ஆளே அடையாளம் தெரியாத மாறிட்ட. சின்ன வயசுல நல்லா வட வட வடன்னு போந்தா கோழி மாதிரி இருப்ப, இப்ப என்ன இப்படி அழைச்சு போயிட்ட?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, நான் நல்லா தான் இருக்கேன். அப்புறம் வயசாகுது இல்லையே.
சரிம்மா சரிம்மா. அப்புறம் பிள்ளைங்க புருஷன் எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? டக்ளஸ் எங்க காணோம்?
இந்த இங்கனதான் எங்கேயாவது போயிருப்பாரு மாமா. திரும்ப எப்ப போறீங்க?
இனி இங்கதாம்மா இருப்பேன். இனி போற மாதிரி எனக்கு ஐடியா இல்ல. இந்த ஊருக்குள்ளே எதுவும் மளிகை கடை வச்சுக்கிட்டு அப்படியே பொழப்ப நடத்தலாம்னு பாக்குறேன்.
பாரில நல்ல சம்பளம் தானே, ஏன் பரவ அங்க போகல?
நல்ல சம்பளம் தான் இருந்தாலும் பொண்டாட்டி புள்ளன்னு கொஞ்ச நாள் வீட்டோட இருந்தா நல்லா இருக்கும்ல.
நீங்க சொல்றதும் சரிதான் மாமா, எம்புட்டு நாளதான் தனியா கிடந்து கஷ்டப்படுவீங்க.
ஆ, பாரா, நம்ம பொண்டாட்டி போல இழுச்சுக்கிட்டு நிக்கிறா. என்னடி செல்ல குட்டி தங்கம்.
டக்ளஸ் பாண்டி, வாப்பா வாப்பா, எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? கை கொடு கை கொடு, வா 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 வா.
ஏய், நீ யாரா முதல்ல?
ஏங்க என்ன நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்க? யாருன்னு தெரியல உங்களுக்கு. உமால புருஷங்க மாமா, சூடா பண்ண மாமா.
என்ன சேனா பண்ண மாமாவா? அடியாய், தாலி கட்டி குடும்பம் நடத்தி ஒரு மொவனை பெத்து ராசா குட்டி மாதிரி அவன் வளர்ந்து நிக்கிறான். இத்தனை வருஷத்துல ஒரு நாளாச்சும் என்னைய ஆசையா மாமான்னு கூப்பிட்டுருப்பிய? சொல்லுடி.
என்னப்பா டக்ளஸ் இப்படி நடு தெருவுல நின்னுக்கிட்டு கட்டண பொண்டாட்டிய வாடி பொடின்னு பேசுறது நியாயமா? இப்படி இல்ல சொல்லக்கூடாதுப்பா. மனைவினா நமக்கு கண் கண்ட தெய்வம்.
யாரு இந்த கஞ்சா பிசுனாரு கண் கண்ட தெய்வமா? ஒரு ரூபாய்க்கு வழி இல்லாதவ, ஒரு ரூபாய்க்கு வழி உண்டா இவளால? யோ சுண்ணா பண்ணா, நீ பாருனுக்கு போவ, உனக்கு பணம் யாரையா கொடுத்தா?
இந்த பாருங்க, வாயா பையனை சொன்ன மறுவாதி கட்டுப்பட மாட்டுக்க. நட வயசுல பெரியவரே, அண்ணனை கூப்பிடு மரியாதையா.
ஓ, இங்க தொட்டா அங்க சாக்கடிக்குதோ? ஏய், முதல்ல அவ டீலிங்க முடிச்சுட்டு போற வாங்கிட்ட வந்து டீலிங்க வச்சுக்கிறேன்.
டக்ளஸ் டக்ளஸ் இங்க பாருங்க.
என்னதுடி சொன்ன? என்ன சொன்ன? பாக்கியா பாக்கியான்னு சொன்னா மரியாதை கெட்டுடுமா? ஏண்டி, மாமனுக்கு மரியாதை எப்படி கொடுக்கணும்னு உனக்கு முதல்ல தெரியுதாடி? எவனோ ஒருத்தவன் வந்துட்டானா அதுக்காக மாமனை மரியாதை இல்லாம நடத்துறியா? சொல்லுடி, யார் அவன்?
என்ன டக்ளஸ் பேசிடலாம்? டக்ளஸ் நீங்க நடந்துக்கிறதுல சுத்தமா சரியில்லை சொல்லிட்டேன்.
ஏய் சும்மா இரு, ஏன் பொண்டாட்டிய நான் கேக்குறேன், வாய மூட்டிக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிவிட்டா. என்ன அவளை கேட்டா உனக்கு வலிக்குதா? அவளு மாமா மாமான்னு பல்ல இழுக்கிறா, நீ என்ன அவளை கேட்காத கேட்காதுன்னு சொல்ற? என்ன நடக்குது இங்க?
யோ யோ டக்ளஸ், எனக்கு ரொம்ப கோவம் வருது சொல்லிட்டேன். பரவ இதே மாதிரி நீ பேசிக்கிட்டு இருந்த அடிச்சு மூஞ்சி மகரையெல்லாம் உடைச்சிருவோம் பாத்துக்க.
என்னது, அடிச்சு மூஞ்சி மகரையா உடைச்சிருவியா?
டக்ளஸ் டக்ளஸ் என்ன பண்றீங்க? வா அந்த பொண்ணை விடுங்க டக்ளஸ்.
உனக்கு அவனுக்கு என்னடி சம்மந்தம்?
மானக்கட்ட பையல, அந்த புத்தியெல்லாம் உனக்கு தான் இருக்கும். அவன உன்ன மாதிரி கிடையாதுடா. கைய விடுறா மரியாதையா.
யார வாடா போடங்கிற? ஏய், இன்னைக்கு தெரியும் நீ நான் யாருன்னு உனக்கு.
ஏய் ஏய், விட்றா விட்றா விட்றா, வலிக்குதுடா.
டக்ளஸ் வாங்க.
யாரா நீனு? ஒத்த பயல, என்ன பாரில போயிட்டு வந்தா நீ என்ன பெரிய பருப்பா?
ஐயோ உமாலே.
இந்த டக்ளஸ் கிட்ட தேவையில்லாம வச்சுக்கிட்டா இதுதான் நிலைமை.
ஐயோ பாவி சண்டால, ஒண்ணும் தெரியாத மனுஷனை அடிச்சு தள்ளிட்டானே. ஐயோ மாமா மாமா எந்திங்க மாமா.
மறுபடியும் என்னுடைய மாமா நோமானுக்கிட்ட
இல்ல கெட்டுப்பட்ட பையல குடிச்சிட்டு வந்து எதுக்குடா அப்படி நாசம் பண்ற எல்லாரையும்? நல்லா இருப்பியா? உனக்கு சாவு கூட வந்து தொலைய மாட்டேங்குதே.
அட அட அட, கட்டுன புருஷனையே எட்டி ஒதுக்குறாளே.
மரியாதையை எழுந்து ஓடிடு, இல்ல என்ன நடக்கும்னு தெரியாது.
அம்மா தங்கம் வேண்டாமா விடு.
டி, அவன் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்துறியா? உனக்கு இந்த இடத்துல வெட்டி புதைக்காம விட மாட்டேடி.
ஏய் ஏ டக்ளஸ்,
எங்க எங்க என்ன இருக்கு? உன் மண்டைய பொழக்காம விட மாட்டேன்.
ஆவி சண்டால, ஐயோ அடிச்சு கொல்றானே என்ன. மறிக்குழுந்தம்மா மறிக்குழுந்தம்மா, என்ன என்ன என்னை காப்பாத்து.
என்ன அது நொன்னது இன்னைக்கு எவன் வரேன்னு பாக்குறேன்டி. ஓடாதடி, ஓடாத.
அந்த டக்ளஸ், உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? கட்டுன பொண்டாட்டி அப்படி நடு தெருவுல வச்சு அடிக்கிறீங்க.
ஏன் பொண்டாட்டிக்கிட்ட உன் புருஷன் என்னத்துக்கு பேசுறான்? பேசுனா அப்படித்தான் அடிப்பேன். பேசுறவனையும் அடிப்பேன், அவளையும் அடிப்பேன்.
சீ, நீ எல்லாம் என்ன ஜென்மா? உனக்கு ஒரு கேடு வந்து தொலைக்க மாட்டேங்குது பாரு.
உங்க கதையை முடிச்சுட்டு உங்களை வந்து வச்சுக்கிறேன், இருங்க.
போடா.
ஏய்
ஏய் ஓ என்கிட்ட நின்ன விளக்கமத்த அடிப்பேன் பாத்துக்க.
மாலு, என்ன வாங்கிது வார்த்தை?
எவனாவது பொண்டாட்டிய அடுக்கி வளர்க்கறேனா பாரு, எல்லாம் அடங்காததான் நிக்குதுங்க.
உன்ன மாதிரி குடிகார பயலெல்லாம் பார்த்தாலே நீங்க என்னத்துக்கு அப்படி கீழே விழுந்து கிடக்கீங்க?
நானா விடல, அவன் தான் புடிச்சு தள்ளிட்டான்.
என்னது, அவன் பிடிச்ச தள்ளனா? இருக்கப்ப சொல்ல வேண்டியதுதானே? முன்ன நேரம் வாயில கொழுக்கட்டை வச்சிருந்தீங்க. இல்ல இல்ல, இவனை சும்மா விடக்கூடாது.
ஏன்னா விடுமா, அந்த பொண்ணை தான் அப்புறம் அவன் போட்டு அடிப்பான். அம்மா பேசினதுக்கே தேவையில்லாத பேசிட்டு போனாமா.
குடிகார பைய. சீ டி வேணாண்டி வேணாம், சொல்றத கேளு.
என்னக்கா நீ வேணாம் ஓனான்னுட்டு வாக்கா.
என்னங்கடி ரெண்டு பேரும் புது பொண்ணு கணக்கா தயங்கி தயங்கி வரீங்க? அது ஒண்ணும் இல்லம்மா.
நீ ஒரு ஆளு ஒண்ணு இல்ல ரெண்டு இல்லைன்னுக்கிட்டு. ஏத்த அது வந்து என்னண்டா
சொல்ல வந்தது நேரா சொல்லு, இழுக்காத வளவளனே. டி சும்மா இருட்டி. நான் வீட்டுல நான் தனியா கிடக்குன்னு கூப்பிட்டுக்கிட்டு வந்தேன், அப்படிதான், வேற ஒண்ணும் இல்ல.
அதெல்லாம் இல்லை ஏத்த, இந்த அவங்க அப்பாவுக்கு மேலுக்கு முடியலல, வாங்கின மருந்து மாத்திரை தீந்துருச்சேன். அதான் மருந்து மாத்திரை வாங்க செலவுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தது. நான் தான் சரி வாயக்கா அத்தைக்கிட்ட சொல்லி வாங்கி தரோம்னு சொன்னேன்.
ஏமா என்ன பொண்ணு நீ, செலவுக்குலாம் எதுவும் ரூபா இல்லைன்னா என்கிட்ட வந்து கேட்கறது இல்லையா? குடுக்கறதுல என்ன இப்ப குறைஞ்சிட போறேன்? அப்படி இல்லம்மா, முன்ன பின்ன யாருக்கிட்டையும் கேட்டு வாங்கி பழக்கம் இல்ல, அதுக்குதே. யாருக்கும் நேரம் எப்பவும் ஒரே மாதிரியே இருக்காதுல்ல.
நான் தான் சொன்னேன்லக்கா, என் மாமியார் ரொம்ப தங்கமானவங்க, யாரும் கஷ்டம்னு சொல்லிட்டா போதும் ஓடி வந்து உதவுற ஆளு.
<laughs> அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு அவளுக்கு வேணும்னு கேக்குறா, நாளைக்கு நமக்கு வேணும்னு அவகிட்ட போய் நிக்க மாட்டோமா? ஆனா என்ன, சொந்தமா பந்தமோ அண்ணனோ தம்பியோ உறவோ ஓட்டோ எல்லாருக்கும் நான் வட்டிக்கு தான் கொடுப்பேன்.
என்னது வட்டிக்கா? அடி கேடுகட்ட கிழவி, வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிற என்ன தனிங்க? யார் எவர்கிட்ட வட்டிக்கு பணம் கொடுக்கறதுன்னு?
டே நான் சொல்லிப்புட்டேனட்ட, ஊரா இருந்தாலும் சரி உறவா இருந்தாலும் சரி நீயா இருந்தாலும் சரி வட்டிக்கு தான். காசு பணம் வேற, பொறப்பு உறப்பு வேற. பணம் இருக்கிற வரையும் தான் நமக்கு மரியாதை. இப்படி நாளுதா அவளும் தான் கை நிறைய புருஷன் சம்பாதிச்சு கொடுக்கறத வாங்கி வச்சிருந்தா. நமக்கெல்லாம் வேணும்னா அவகிட்ட போய் நின்னோம். இப்ப அவளுக்கு வேணும்னது நம்மள தேடியில வந்திருக்க. காசு கையிலேயே இருந்துகிட்டாதான் இப்படி கால் மேல கால் போட்டுக்கிட்டு திங்க முடியும்.
கிழவி கறக்கரண்டி கறக்கறேன், ஒட்டு மொத்தமா வாங்கிட்ட இல்லாம எல்லாத்தையும் உருவிக்கிட்டு உன்னை விடுறனா இல்லையேன்னு பாரு.
என்னம்மா 5000 வேணுமா 10,000 வேணுமா? 5000னா 5 பைசா வட்டி, 10,000னா 6 பைசா வட்டி.
இதெல்லாம் ரொம்ப அநியாய வட்டி. வெளியில யாருக்கும் தெரிஞ்சது அம்பிட்டுதான் உன்னை கூண்டோட கைலாசத்துல கொண்டு ஒப்படைச்சிருவாங்க பாத்துக்க.
வேணும்னா வாங்குங்க, வேணாம்னா நடைய கட்டுங்க. யாரையும் நான் வழினா வாங்குங்கன்னு சொல்லலையே.
ஏக்கா தயவு செஞ்சு என்னை அப்படி பாக்காதக்கா, உனக்கு நல்லது செய்யணும்னு தான் நினைச்சேன். ஆனா இந்த கிழவி இப்படி வில்லங்க பிடிச்சதா இருக்கும்னு.
சரிட்டி, அவசரத்துக்கு என்ன செய்யறது? பரவாயில்ல எத்த 10,000 கொடுங்க நீங்க. செல்லதாயி
ஐயா இது என்னது இது 7:30 வருதே?
ஆ மறி குழந்தே, வா வா.
அக்கா ஏக்கா
சும்மா இரு நெட்ட பொண்ணு. ஒருவேளை கஞ்சி கொடுத்தாலாவது வயிறக்கத்தோட குடிக்கலாம்னு நான் இருக்கேன். நான் இப்படி கொண்டு வந்து என்னை அசிங்கப்படுத்திட்டியே. யாரும் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு நினைச்சனோ அவங்க இருக்கிற இடத்துக்கு என்னை கொண்டு வந்துட்டேன். என்ன ஏதோ வட்டி கிட்டின்ட்டு பேச்சுவார்த்தை நடக்குது? இல்ல உன் வீட்டு செய்திதான். என் வீட்டு செய்தியா? என்ன செய்தி எனக்கு தெரியாத. என் வீட்டு செய்தி அங்க எவ்வளவு புறத்த கட்டிக்கிட்டு நிக்கிறாள்? யார் அவ? என்ன மருமவள அவ இவங்கிற உன் வீட்டு மருமவதே. எவ அவ? எனக்கு மருமவ. செல்லதாயே சும்மா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு நிக்காத சொல்லிவிட்டேன். இந்த சிரிக்கி எனக்கு மருமவ கிடையாது, இந்த சிரிக்கிக்கு நான் மாமியே கிடையாது. இருக்கட்டும் இருக்கட்டும், நாளைக்கு நீ செத்தா 16 நாள் அவதான் காரியம் பண்ணணும். அதுதான் இப்ப எனக்கு ஒண்ணு குறையா கிடக்கு பாரு.
அக்கா சரி வா நம்ம போலாம்.
என்னம்மா அப்படி திரும்பிக்கிட்டு நிக்கிற?
கிழவி நீயும் நல்லா ஏத்தி விட்டுதான் வேலை பாக்குறப்பல.
என்ன செல்லதாயி என்ன செய்தி? என்னைய பத்தி ஏதும் புரணி வந்திருக்கேன்?
விடிஞ்சா போதும் தெரு தெருவா வீடு வீடா அப்படி போய் என் குடும்பத்தை நார் அடிக்கிறதானே ஒரு சில நாய்களுக்கு வேலை. இந்த யார பத்தி நாய்ங்கிறீங்க? நாய் பேய்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சுக்க நல்லா இருக்காது. நீ பேசுற வாயில புத்து தான் வைக்க பாத்துக்கோங்க. நன்றி இல்லாதவள நாயின்னு சொல்லாத என்ன நன்றி சொல்லணும்? நன்றி இல்லாதவளா நானா? சீ, நான் போட்ட சோத்த தின்னுக்கிட்டு நன்றி கட்டு நீங்க தான் கிடக்குறீங்க. மூணு வேளையும் நான் ஆக்கி போட்டு தின்னு உடம்பு வளர்த்து என்னைய பேசுறீங்களா? நீங்க செத்து சுடுகாட்டுக்கு போனாலும் உங்க முகத்திலேயே முழிக்க கூடாதுன்னு நினைச்சேன். எல்லாத்துக்கும் காரணம் நிக்கிற பாரு, இவ்வளவு சொல்லணும். ஐயே, நீ எப்ப வருவ? இலைய விரிப்பட்டு தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். வாங்கி தின்னு சிறுக்கி உனக்கே இம்புட்டு வாய் இருக்க. ஏ மறி குழந்தை, என்ன பேசுற நீ? சும்மா இரு செல்லத்தாயி, உனக்கு ஒண்ணும் தெரியாது. இங்க வருவான் போவான்னு தெரிஞ்சா இது சிரிக்கிங்க வந்திருக்கா. இந்தா என் வீட்டை விட்டு தான் ஓடிட்டால சிரிக்கி. உறவு எதுக்கு ஏன் சொந்த பந்தத்து வாசத்துல வந்து நிக்கிறா? இவளுக்கு என்ன ஊர் இல்லையா, உறவு இல்லையா, சாதி இல்லையா, சனம் இல்லையா? ஏன் சொந்தத்தை தேடி எதுக்கு வரணும்? ஏன்னா இவ ஒண்ணும் இல்லாத சிரிக்கி தானே.
இங்க பாருங்க, அவங்க ஒண்ணும் யாரையும் தேடி வரல. நான் தான் என் வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிட்டு வந்தேன். என் வீட்டுல வச்சு அவங்கள எப்படி எல்லாம் பேசாதீங்க சொல்லிவிட்டேன்.
இந்த சிரிக்கி என்னைய பேசாம இருந்தா நானும் இந்த சிரிக்கியும் பேசாம இருப்பேன். என் சொந்தம் பந்தம் அங்காளி பங்காளி கிட்டலாம் இந்த சிரிக்கி என்னத்துக்கு வச்சுக்கிறா? செல்லத்தாயே, என்ன உன் மருமக என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? சொல்லி வை அவகிட்ட.
என் வீட்டுக்கு யார் வரணும் போகணும்னு எனக்கு தெரியும். உன் குடும்பத்தை கெடுத்துட்டு நிக்கிற மாதிரி என் குடும்பத்தையும் கெடுக்க வராத. எத்த உன்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன் இவங்க கூட சேரக்கூடாதுன்னு.
என்ன செல்லதாயி, இதுதான் உனக்கு இங்க மரியாதையா? மரியாதை மான ரோசன்னா என்னன்னு மறிக்குழந்தை பார்த்து தெரிஞ்சுக்கடியே. மருமகாரி அடக்குற மாமியா வாயை மூடிக்கிட்டு உட்காந்துருக்கா. அம்மா எல்லாரும் ஒன்னே மாதிரியா இருப்பாங்க. பொறுமை காத்தவங்கன்றதால குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக மருமக சொல்றதை கேட்டுக்கிட்டு நடக்கிறாங்க. அப்ப நீ சொல்றதை கேட்டுக்கிட்டு நான் நடக்கணுமா? அடியே அடியே சிரிக்கி சிரிக்கி உன் பேச்செல்லாம் கேட்கணும்னு எனக்கு ஒரு அவசியம் இல்லடி.
அக்கா நீ அது சும்மா போக்கா. அதுகிட்ட எல்லாம் சரிக்கு சரியா வச்சுக்கிட்டா உனக்கு தான் மரியாதை கெட்டு போகும்.
அடி நீ கிளம்பு முதல்ல. அடியே நீ அந்த பிள்ளைய கூப்பிட்டுக்கிட்டு போ. நாக்குல நரம்பு இல்லன்றதுக்காக பேசுறது பேச்சு. வியாபாரி கிழவி இன்னைக்கு சொல்ற நல்லா கேட்டுக்க. எந்த வாயால என்ன நாய் பேய்னு சொன்னியோ அதே வாயாலே என்னைய நீ கூப்பிடுவ. அன்னைக்கு இருக்குடி உனக்கு. செத்தாலும் என் கையால கஞ்சி ஊத்தி குடிச்சிட்டு தான் நீ சாவ. அதுதான் நடக்கும். அடியே அப்படி ஒரு நிலைமை எனக்கு வரணும்னு இருந்திருந்தா, உன் கையால வாங்கி தின்னணும்னு என் தலையில எழுதி இருந்தா நான் நாண்டுகிட்டு தொங்கிடுவேண்டி. பாக்கலாண்டி, அதையும் பாக்கலாம். மவனுக்கு சொல்லி கொடுத்து மவனை மயக்கி வச்சுக்கிட்டவ தானே என்ன வேணா செய்வ. கெட்டி என்ன சொன்ன என்ன சொன்ன? நீ தண்டி ஏன் மவனை ஏத சொல்லி முந்தியில முடிஞ்சு என் வீட்டை விட்டு கூப்பிட்டுக்கிட்டு போன. நீ பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டுதான் என் மாமன் திரும்ப என்கிட்டயே வந்துட்டான். இப்ப தெரிஞ்சிருக்குமே என் மாமன் உன் கூட இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு மறுவாத. அவன் எப்ப உன்னைய விட்டு வந்தானோ அன்னைக்கு சோத்துக்கு பிச்சை தானே எடுக்கிற. இதுக்கு நீ என் வீட்டுல வந்து 10 பத்திரம் கழுவாண்டி, உனக்கு நான் தரேன் 10,000. ஏய் கிழவி, அடிச்சு பல்ல பேத்துறோம் பாத்துக்க. 10 பாத்திரம் உன் வீட்டுல வந்து கழுவணுமா? இத்தனை காலமா அடிமாட்டு வேலை செஞ்சது போதாதா? தன்மானத்தோட இருக்கண்டி. நீயும் வேணா உன் மவனும் வேணா. என் குடும்பத்தை என் பிள்ளைகளை பாத்துக்க எனக்கு தெரியும். நல்ல சூடு சொர்ண உள்ளவளா இருந்தா இனி என் பேச்ச எடுக்காத. ஏ நெட்ட, இனி என் வீட்டுக்கு வா, அதை வாங்கு இதை வாங்குன்னு சொல்லிக்கிட்டு வந்த இல்ல இருக்காது பாத்துக்க. அவகிட்ட என்ன சொல்ற? அவ்வளவு ரோசக்காரியா இருந்தா நீ வராதடி.
அக்கா நீ எல்லாம் ஒரு பொம்பளையா எப்படி இருக்க? கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்ல உனக்கு. அவங்க இங்க வந்தா உனக்கு என்ன வலிக்குது? உன்னை யார் முதல்ல என் வீட்டுக்கு வர சொன்னது?
மறிக்குழந்தை, நீ இப்ப ரொம்ப அநியாயமா நடந்துகிட்ட மறிக்குழந்தை. குடும்பம்னா அனுசரிச்சு தான் போகணும். நீ பண்றதெல்லாம் சுத்தமா எனக்கு பிடிக்கல.
அந்த சிரிக்கி என்னைய பத்தி அம்புட்டு பேசுறா. நான் வீட்டை விட்டு வெளியே போனா அவளை சொல்லல, என்கிட்ட நீ பேசுறியா? செல்லத்தாயி, சீ, இதுதான் நாம பழகுன பழக்கமா? நீயும் அப்ப அவ கூட சேர்ந்துகிட்டு ஆடுறல்ல? அடியே, அவ என் மவன் வாழ்க்கையை வீணாக்குனவடி, அவளுக்கு நீ சப்போர்ட் பேசுறியா? அப்படியெல்லாம் நான் சொல்லல மாதிரி கொடுந்து. இருக்கட்டும் இருக்கட்டும், ஏன்னா நீ உன் மருமவள அவ கூட சேர விடுவியா? எல்லாம் ஒரு கூட்டாதான் தெரியுறீங்க போல இருக்கு. இனி அந்த சிரிக்கி இந்த வீட்டு பக்கம் வந்தா என்ன நடக்கும்னு தெரியாது. அடியே, இவளுக்கு இவ மருமவளுக்கும் சண்டைன்னா நம்மள எதுக்கு பேச வேணாங்கிற அளவு என்ன இவ்வளவு என்ன பொம்பளைன்னு தெரியலையே. மறி குழந்தை என்னைக்கு திருந்த போறாளோ? இந்த ராசாத்தி சொல்ற மாதிரி அவ கையால வாங்கி தின்னுட்டு தான் இவ சாவா.
அடியே அடியே, எங்கடி போய் ஒளிஞ்சுக்கிட்ட? வாடி வெளிய. மச்சான் மச்சான், என்ன மச்சான், ஏன் அப்படி சத்தம் போடுறீங்க? என்னாச்சு? என்ன ஆச்சா? மச்சான், உன் தங்கச்சி எங்க போறா வரா யாருக்கிட்ட பேசுறான்னு எதுவும் நீ பார்க்க மாட்டியா? வீட்டோட மருமவனா நான் இருக்கிறதால இங்க பண்றதுல நான் பொறுத்துக்கிட்டு இருக்கணுமா? ஏன் மச்சான், என்ன நடந்தது? அங்க இங்க போனா என்ன பண்ணா? பாக்குறவனெல்லாம் பல்ல காட்டி சிரிச்சுக்கிட்டு நிக்கிறா. என் மான மரியாதைக்கு என்ன ஆகுது? இல்ல இல்ல, எனக்கு இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். மச்சான், என்ன தங்கத்தை பத்தி எல்லாம் அப்படி பேசாதீங்க. தங்கம் அப்படிப்பட்ட ஆள் எல்லாம் கிடையாது. இங்க தேவையில்லாத யாரையும் சொல்லி கேட்டுக்கிட்டு நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க மச்சான். என்னது, யாரையும் கேட்டுக்கிட்டு பண்றேனா? அந்த அளவு மூளை கட்டவனா? என் கண்ணால பாத்துட்டு அவளை உதச்சி தோர்த்துட்டு தான் வரேன். என்னது, கண்ணால பார்த்து அடிச்சுக்கல? என்ன மச்சான் சொல்றீங்க? இங்கதான் எங்கேயோ வந்து ஒளிஞ்சா இன்னைக்கு அவளை உசுரோட விட மாட்டேன். அவளை வெட்டி போட்டாதான் என் ஆத்திரம் அடங்கும். மச்சான், யாருகிட்ட என்ன பேசுறீங்க? பார்த்து பேசுங்க. ஏன் முன்னாடியே என் தங்கச்சியை வெட்டுவேன்னு சொல்றீங்க? அவ்வளவு தைரியம் மச்சான் உங்களுக்கு? உங்களுக்கு கொடுக்குற மரியாதைக்கு இப்படிதான் நீங்க நடந்துப்பீங்களா? என்னது?
தம்பி, என்னடா மாமா கிட்ட சண்டைக்கு போற?
மாமாவது நோமாவது, அவன் என்ன கேட்டா தெரியுமா என்ன? மச்சான், யாரு அவன் இவங்கிறீங்க? பார்த்து பேசுங்க மச்சான். ஒண்ணு தடா சொன்னா வெண்ண.
ஏய் டக்ளஸ், ஒரேட்டை கொடுத்துறாத. இப்பதான் நான் அவனை இதை பேசி மடிப்பி வச்சிருக்கேன்.
ஏய் பொடியன் சிப்ஸ், தன்மானம் தாண்டி எனக்கு முக்கியம். ஏய், உன் தங்கச்சி என்ன பண்றா அத நீ கேட்க மாட்டேங்கிற. தங்கச்சி வெட்டுவேன்னு சொன்னா உனக்கு ரோசம் வருதா? ஏய் மச்சான்,
ஐயோ, டேய் டக்ளஸ்,
இவனை என்ன பண்றேன்னு பாருடா.